அனைவருக்கும் மாலை வணக்கம். எனது அழைப்பை ஏற்று வருகை புரிந்த அத்துணை அன்பு உள்ளங்களுக்கும் என் நெஞ்சான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த திறப்பு விழாவிற்கு குருமகா சன்னிதானம் அவர்கள் வர வேண்டும் என்று ஆசைப்பட்டு சன்னிதானம் அவர்களை அணுகிய போது ஒரு நிமிடம் அல்ல, ஒரு நொடி கூட காலதாமதம் இல்லாமல் உடனடியாக தேதியை குறித்து கொண்டு அந்த தேதியில் வந்துடுறேன்னு சொன்னாங்க. அது எந்த நம்பிக்கையில் என் மேலே அப்படி சொன்னாங்கன்னு தெரியல. சன்னிதானம் இவ்வளோ பெரிய மகான், நம்ம இந்த இடத்துல அவங்களுக்கு ஏதாவது ஒரு சின்ன இது வந்துடக்கூடாதுங்கிற நம்ம உறுதியாக இருந்தோம். அதே நேரத்தில் என் மேலே என்ன நம்பிக்கை வச்சு அடுத்த நிமிஷமே அதுக்கு ஒத்துக்கிட்டாங்கன்னு தெரியல. அந்த அளவுக்கு நம்ம மேலே மிகப்பெரிய நம்பிக்கை வச்சு செய்த குருமகா சன்னிதானம் அவர்களுக்கு என் சார்பாகவும் குடும்பத்தின் சார்பாகவும் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அவர்களை இன்முகத்துடன் அன்புடன் வருக வருக என வரவேற்கிறேன். நன்றி, வணக்கம்.
கைலை நாயகன், கரைகண்ட வேலவன், காரியம் யாவினும் முதல் நிற்கும் மூலவன், எக்கண்ணனும் எக்கண்ணன் அருள் வழங்கும் முக்கண்ணன், முதல் பொருள் மாசிலாமணி தேசிக ஞான சம்பந்த பரமாச்சாரிய சுவாமிகளுக்கு ஞானம் வழங்கிய பரம்பொருள். அவன் அருளாலே நமக்கெல்லாம் ஆசி வழங்கிட தர்மபுரம் ஆதீனம் 27வது குருமகா சன்னிதானம் ஸ்ரீலஸ்ரீ கைலை மாசிலாமணி தேசிக ஞான சம்பந்த பரமாச்சாரியா சுவாமிகளை வணங்கி வாழ்த்தி வரவேற்கிறோம்.
செல்வ நடுமாடம் சென்று சேனோங்கி செல்வம் அதிதோய செல்வம் உயர்கின்ற செல்வர் வாழ் தில்லை சிற்றம்பலமேய செல்வன் கடலேத்தும் செல்வம் செல்வமே. எல்லாம் வல்ல செந்தமிழ் சொக்கநாத பெருமானுடைய திருவருளையும் கருணையாகின குருமணிகளினுடைய குருவருளையும் சிந்திக்கின்றோம். நம்முடைய பாராட்டுதற்கும் அன்பிற்கும் உரிய பார்த்திபன் அவர்கள் அனிதா பார்த்திபன் உள் விளையாட்டு அரங்கம் உலகத்தரம் வாய்ந்ததாக மிக அற்புதமாக இந்த கட்டடத்தை எழுப்பி விளையாட்டினை ஊக்கப்படுத்தியிருக்கின்றார். ஒரு மனிதனுக்கு தேவை ஆரோக்கியம். ஆரோக்கியமாக இருக்க வேண்டுமேயானால் நல்ல உணவும் மன மகிழ்ச்சியும் உடல் பலமும் பெற்றிருக்க வேண்டும். இந்த மூன்றுமே ஒரே இடத்திலே பார்த்திபன் அவர்கள் கொடுக்கிறார்கள்.
உணவகமும் ஓய்வெடுக்கின்ற இடங்கள் விடுதியும் விளையாட்டு அரங்கமும் சேர்ந்து அமைத்திருப்பது இது மிகப்பெரிய ஒரு கொடுப்பினையாக அமைந்திருக்கிறது. காவல்துறையிலே பணியாற்றி விருப்ப ஓய்வு பெற்று மக்களுக்கு சேவை என்கின்ற ஒரு வகையிலேயும் இதை ஆரம்பித்து செய்திருக்கிறார்கள். பாரதி சொன்னான், ஓடி விளையாடு பாப்பா, நீ ஓய்ந்திருக்கலாகாது பாப்பா என்று சிறு குழந்தைகளுக்கே அப்படிதான் சொல்லிக் கொடுத்தார். ஆனால் நாம் எல்லோரும் ஒரு குழந்தை ஓடினால் சும்மா ஓடாத, கீழே விழுந்துரும், நில்லு அப்படின்னு சொல்லியே பழக்கப்படுத்திட்டு இருக்கோம். வெளிநாடுகளில் சிறு குழந்தைகளை அவர்கள் போக்கிலே விட்டு விடுவார்கள். ஆனால் தான் அந்த பிள்ளைகள் தைரியமாக வளர்கிறது. நாம் அந்த நிலைக்கு வர வேண்டும் என்றால் இந்த விளையாட்டு அரங்கங்கள் இருக்க வேண்டும். ஏற்கனவே பள்ளிகளில் விளையாட்டுக்காக வாரத்திற்கு 2 வகுப்புகள் இருக்கும். அந்த வகுப்புகளில் விளையாட்டை தவிர வேறு எதுவும் செய்ய மாட்டார்கள். அல்லது ஒரு பீரியடு நீதி போதனையும் ஒரு பீரியடு விளையாட்டும் இருக்கும். அல்லது கைத்தறி வரைபடங்கள் டிராயிங்ஸ் வகுப்புகள் இருக்கும். அப்படி தான் நாங்கள் படித்து கொண்டிருந்த காலம் வரைக்கும் இருந்தது. ஆனால் இன்றைக்கு அந்த வகுப்பிலே நடக்கப்பெறுகின்ற விளையாட்டுகள் குறைந்ததின் காரணமாக படி படி என்று அவர்களுக்கு மூளைக்கு மட்டும் வேலையை கொடுத்துவிட்டு மற்ற நேரங்களில் அந்த குழந்தைகள் செல்போனிலேயே விளையாடுவதை கொண்டிருக்கிறார்கள். அதனால் உடல் வளமும் மனநலமும் பாதிக்கப்படுகிறார்கள். அந்த செல்போன் கைபேசியை ஒரு 6 மணி நேரம் ஒதுக்கி வைத்து விட்டால்தான் அந்த குழந்தையினுடைய மன வளர்ச்சியும் அறிவாக இருக்கும். அதை இந்த விளையாட்டு அரங்கத்தின் மூலமாக செய்வது. இது பந்து, பறவை, இறக்கை பந்து விளையாட்டு முதலாகிய அனைத்து விளையாட்டுகளையும் 10,000 சதுர அடியிலேயே விளையாட்டு அரங்கத்தை மிக அற்புதமாக அமைத்திருக்கிறார்கள். நல்ல, ஏன்னா இன்னைக்கு மக்களுக்கு குளிர் சாதனம் தான் எங்கே போனாலும் கொடுக்கிறார்கள். அந்த கட்டமைப்போடு கூடிய ஒரு குளிர் சாதன அமைப்போடு கூடிய நல்ல நிலையில் இந்த விளையாட்டு அரங்கத்தை இந்த பகுதியிலேயே இதுதான் மிக அற்புதமான அமைப்பாக அமைந்திருக்கிறது. வேறு எங்கும் இது போன்ற அமைப்பு இல்லாத காரணத்தினால் மக்கள் இதனை நித்தம் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். ஏனென்றால் நாம் இன்றைக்கு நோய் வருவதற்கு காரணம் உழைப்பு இல்லை. நாம் அந்த உழைப்பை காலையிலே எழுந்த உடனே டாக்டர் மருத்துவர் என்ன சொல்லுகிறார் என்று சொன்னால், நடைப்பயிற்சி செய்யுங்கள் என்று சொல்லுகிறார். அந்த நடைப்பயிற்சி செய்கின்றது ஒரு மணி நேரத்திற்குள் நாம் பல இடங்களிலிருந்து டீயோ காஃபியோ வாங்கி குடித்து கொண்டு நடக்கிறார்கள், அல்லது செல்போனை காதிலே மாட்டிக்கொண்டு அப்படி செல்கிறார்கள். இதையெல்லாம் ஒதுக்கி வைத்துவிட்டு விளையாட்டு என்றால் அதில் மட்டும் கான்சன்ட்ரேஷன் பண்ண வேண்டும். ஒரு மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்றால் அதுவும் ஒரு விளையாட்டு தான், மன மகிழ்ச்சி. இப்போது நீங்கள் அவர் இன்றைக்கு மிக அற்புதமான ஒரு ஏற்பாடு செய்தார். கண்ணுக்கு விருந்தாக பரதநாட்டிய கலையையும் இவைகளையும் செய்திருக்கிறார். ஏனென்றால் இது ஒரு ஒன்றை வைத்து இன்னொன்று வாங்குவான் என்று நம்முடைய தேவாரங்களிலேயே சொல்லப்பட்டிருக்கிறது. சதுரங்கம் என்று சொல்லக்கூடிய விளையாட்டுகள் கூட நம்முடைய தேவாரங்களிலே சொல்லப்பட்டிருக்கிறது. இன்னும் கொக்கோ போன்ற விளையாட்டுகள் இவைகளெல்லாம் தேவாரங்களிலே திருமுறைகளிலே பயின்று வருகிறது. இப்படி பல நிலைகளில் விளையாட்டுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்கின்ற ஒரு அற்புதமான ஒரு முடிவினை எடுத்து மிக அற்புதமாக அனிதா பார்த்திபன் அவர்கள் பெயரிலே இந்த விளையாட்டரங்கம் மிக சீரிய முறையிலே அமைந்திருக்கிறது. அவர்களுடைய தாத்தா எங்களுடைய ஆதீனத்திலே பணியாற்றியிருக்கிறார்கள். அவர்களுடைய வாரிசு நல்ல முறையில் இப்படி ஒரு பெரிய ஒரு சமுதாய தொண்டாக கூட இதை எடுத்து பார்த்திருக்கிறோம். அந்த வகையில் அவர்களுடைய பணியை பாராட்டுகிறோம். இதற்காக தன்னை அர்ப்பணித்து கொண்டு காவல்துறை பணியிலிருந்து ஓய்வு பெற்று, விருப்ப ஓய்வு பெற்று தான் தன்னுடைய குடும்பம், தன்னுடைய பிள்ளைகள் எல்லோருமே இதில் ஈடுபடும் வண்ணமாக அதை அமைத்திருப்பது பாராட்டிற்குரியது. மேலும் மேலும் இந்த விளையாட்டு அரங்கம் எப்பொழுதுமே விளையாட்டு அரங்கம் இங்கே விளையாடி கொண்டே இருக்க வேண்டும். விளையாடி கொண்டிருந்தால், ஏன்னா இறைவனே விளையாடி கொண்டிருக்கிறான். 5 விளையாட்டுகள் அவன் செய்கிறதாக நமக்கு திருமுறைகள் சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் இந்த விளையாட்டு அரங்கத்தை திறந்து வைப்பதில் பெரிய மகிழ்ச்சி. அனைவரும் இந்த விளையாட்டு அரங்கத்தை, உலகத்தரம் வாய்ந்த இந்த விளையாட்டு அரங்கம் போற்றி பாதுகாக்கப்பட வேண்டும். இதில் எல்லோரும் கலந்து கொண்டு விளையாட வேண்டும். தன்னுடைய உடல் வளத்தை நலமாக பெற வேண்டும். ஏன்னா கழும்பிணி இல்லாத உடலும் என்று அபிராமி பட்டர் கேட்கின்றார். கட்டமும் பிணியும் களைவானே என்று சுந்தரர் பாடுகின்றார். ஆகவே மனிதனுக்கு தேவை நல்ல உணவு, நல்ல உடற்பயிற்சி, நல்ல மனநலம். இந்த மூன்றும் அமைவதற்காக ஓய்வெடுக்கின்ற விடுதியும் நல்ல உணவகமும் விளையாடு இடமாக இருப்பதற்காக இந்த பயிற்சியையும் இங்கே செய்திருக்கிறார்கள். இது மேலும் மேலும் வளர வேண்டும் என்று வாழ்த்தி நிறைவு செய்கின்றோம்.